புதிய ஆண்டு ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது, ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்குமே நெஞ்சார நல்வாழ்த்துக்களை சொல்லி, இந்த நாளும் வரும் நாட்களும் உங்களுக்கு வளமையும் மகிழ்வும் நிறைவும் நன்மைகளும் கிடைக்கப்பெற அருள் நிறைந்த நல்ல ஆண்டாய் இந்த ஆண்டு அமைய ஆண்டவரது பாதத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து சிறப்பாக ஜெபித்து வாழ்த்துகின்றோம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இந்த நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற எண்ணிக்கை நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம், பயன் பெறுவோம்.
இஸ்ரவேல் மக்கள் மீது நமது பெயரை கூறி நீங்கள் வேண்டும்போது நாம் அவர்களுக்கு ஆசி அளிப்போம். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 22 முதல் 27 முடிய. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரவேலுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 67. கடவுளே எம்மேல் இறங்குவீரே, எமக்கு ஆசி வழங்குவீரே.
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 கடவுளே எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
கடவுளே எம்மேல் இறங்குவீரே, எமக்கு ஆசி வழங்குவீரே. கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார். திருத்துதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 முடிய. சகோதரர் சகோதரிகளே, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா,
பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2, 16 முதல் 21 முடிய உள்ள இறைவாக்கியங்கள். அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத்தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள்.
அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். புதிய ஆண்டு தொடங்கியிருக்கின்றது. தொடக்க நாளிலேயே திரு அவை இன்றைக்கு இறைவனின் அன்னையாகிய தூய கன்னி மரியா என்கின்ற இந்த பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு தருகின்றது. தொடக்க நாளிலேயே, ஆண்டினுடைய முதல் நாளிலேயே அன்னை மரியாளுக்கு ஒரு சிறப்பு தந்து எலிசபெத் அம்மாள் அன்றைக்கு மரியாளை வரவேற்ற பொழுது கடவுளினுடைய தாய் என்னிடம் வர வாய்ப்பு பெற்றது எப்படி என்று தீர்க்க தரிசனமாய் சொன்னார்களே, அறிந்து சொன்னார்களே, அந்த நல்ல அற்புதமான மறை உண்மையை திரு அவை இன்றைக்கு விழாவாக கொண்டாட நமக்கு அழைப்பு தருகின்றது. இந்த புதிய ஆண்டு, புதிய ஆண்டினுடைய தொடக்க நாள், இந்த நாளிலே மரியன்னையை நினைப்பது என்பது சாலச் சிறந்தது. அதோடு மட்டுமல்ல, தாய்மை நல்ல அந்த தாய்மையினுடைய தாய் அன்பு கொண்ட அந்த நல்ல அன்னையினுடைய மேலான ஆசீரை பெற்றவர்களாக இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவது என்பது அந்த ஆண்டு முழுவதுமே எல்லா நன்மைகளுமே நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுதலோடும் நாம் இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க நாம் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது நமக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல செயலே. இந்த நல்ல அற்புதமான தாயினுடைய நல்ல பண்பு நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும். இறைவனின் அன்னை என்கின்ற அந்த மமதை இல்லை. இறைவனினுடைய அன்னை என்கின்ற அந்த பெருமிதத்தோடு அவர்கள் வாழவில்லை. இறைவனின் அன்னை என்கின்ற காரணத்தினால் எல்லாரும் தனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒருபோதும் விரும்பியதே இல்லை. சாதாரணமாய் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற ஒரு காரியம், ஒரு நிலையிலே இன்றைக்கு பதவியிலே இருப்பவர்கள் அல்லது இன்றைக்கு இருக்கின்ற சூழலிலே யாருடைய தாய் என்பது பெருமைக்குரிய ஒரு காரியமாகவே பார்க்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்டவர்களா இவர்களுடைய தாய் நான் என்று சொல்லிக் கொள்வதிலே இன்றைக்கு பலருக்கு மகிழ்ச்சி. எனவே எல்லாரும் என்னை புகழ வேண்டும், எல்லாரும் என்னை பெருமைப்படுத்த வேண்டும், எல்லாரும் எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையோடு இன்றைய நாளிலே எத்தனையோ பேர் உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் இறைவனின் அன்னை என்கின்ற அந்த நல்ல அற்புதமான குணாதிசயத்திலே வாழ்ந்த அன்னை கன்னிமரியாள் பணிவு நிறைந்தவர்களாக இருந்தார்கள். பிறர் அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். பிறருக்கு பணிவிடை செய்வதிலே அக்கறை காட்டினார்கள் என்பதை அவர்களுடைய வாழ்விலே நாம் படிக்க பார்க்கின்றோம். பிறருக்கு பணிவிடை செய்வது தனது முதன்மையான கடமையாய் கொண்டதாலேயே தான் கருவுற்றிருந்த போதிலும் கூட வயது முதிர்ந்த நிலையிலே கருவுற இயலாத நிலையிலே வாழ்ந்து வந்த அந்த எலிசபெத் அம்மாள் 6 மாத காலம் கருவை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்ன உடனே ஓடோடி போய் அவர்களுக்கு பணிவிடை செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, தாய் அன்போடு பிறருக்கு தன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள் என்பதையும் நாம் அறிய பார்க்கின்றோம். எனவேதான் கானா ஒரு திருமணத்திலே தன்னால் இயன்ற நல்ல உதவியை செய்து பிறரை மகிழ்வுபடுத்தினார்கள் என்பதை நாம் யோவானினுடைய நற்செய்தியிலே படிக்க பார்க்கின்றோம். பணிவு கொண்ட காரணத்தினாலேயே தன் மகனை சிலுவையிலே கையளிக்கவும் அவர்கள் துணிந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த நல்ல அற்புதமான இறைவனின் அன்னை என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிலையிலே வாழ்ந்தாலும் பணிவு மிக்கவர்களாக, பிறர் அன்பு நிறைந்தவர்களாக, பிறருக்கு பணிவிடை செய்வதிலே அக்கறை காட்டியவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு ஒரு நல்ல மாதிரிகை. எனவே உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய அந்த மடலிலே அற்புதமாய் கூறியிருப்பது போல உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ் நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள் என்கின்ற அந்த நல்ல வார்த்தையை உள்வாங்கி நாம் வாழ்வோமையானால் இறை ஆசீர் என்றும் நம்மோடு இருக்கும் என்பதுவே உண்மை. அத்தகைய நல்ல மேலான இறையாசீரை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள மரியன்னையினுடைய பரிந்துரையோடு நம்முடைய வாழ்வின் பயணத்தை தொடர்வோம், நிறையருள் பெறுவோம். இந்த நாளும் இனி வருகின்ற நாட்களும் உங்களுக்கும் உங்களது உறவுகளுக்கும் நிறைந்த நல்ல ஆசீர்வாதமாக அமைந்திட அன்போடு வாழ்த்துகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.